அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு முன் நிலைமையும் பின் நிலைமையும், அதாவது வாழ்க்கையினுடைய முன் நிலைமை, வாழ்க்கையினுடைய பின் நிலைமை, the former part of the life and the latter part of the life, இதை பற்றிய ஒரு தியானத்தை நான் செய்ய விரும்புகிறேன். இந்த தியானத்தை நான் செய்யும் முன் உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்வது, நீங்கள் இதை கேட்ட பின்னதாக அடுத்தவருக்கும் அனுப்பி அவர்களும் கேட்கும்படியாக உதவி செய்யுங்கள். நான் இந்த தலைப்பை மூன்று சின்ன தலைப்புகள் மூலமாக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முதல் தலைப்பு சொகுசும் சோகமும், the comfort and the sorrow. ரெண்டாவது தலைப்பு சோகமும் சொகுசும், the sorrow and the comfort. மூன்றாவது தலைப்பு சொகுசும் மா சொகுசும், the comfort and the superior comfort. இந்த மூன்று தலைப்புகள். முதல் தலைப்பாக நான் சொன்னேன் சொகுசும் சோகமும், the comfort and the sorrow. நாம் லூக்கா பதினாறாம் அதிகாரத்தை படிக்கும்போது அங்கே ஒரு செல்வந்தரை பற்றி படிக்கின்றோம். அவர் உயர்ந்த வகையான உடையை உடுத்தினார் என்று பார்க்கிறோம். பட்டும் பீதாம்பரமும் அவருடைய உடை. அவர் செல்வந்தராய் இருந்ததுனாலே உயர்ந்த ரக உணவையும் அவர் சாப்பிட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கலாம். இப்படி இந்த உலக வாழ்க்கையிலே அவர் மிகுந்த வசதியை வாய்ப்பை அனுபவித்தவராக இருந்தார். சொகுசான வாழ்க்கை அவருடைய உலக வாழ்க்கை, அதாவது அவருடைய முன்னிலைமை சொகுசாக இருந்தது. ஆனால் அவர் இறந்தார். இறந்தபோது அவர் பாதாளத்துக்கு போனார். பாதாளத்துக்கு போனவர் அங்கே இருந்த அந்த நெருப்பு தழல் தாங்க முடியாமல் ஆபிரகாமை நோக்கி, ஆபிரகாமே, லாசரு தன்னுடைய விரலின் நுனியிலே தண்ணீரில் தோய்த்து என்னுடைய இந்த நெருப்பு தகலிலிருந்து என்னை காப்பாற்றும் என்று சொல்லி வேண்டிக் கொள்கிறார். ஒரு காலத்தில் மிகப்பெரிய செல்வந்தராக வசதி வாய்ப்போடு வாழ்ந்தவர் இப்பொழுது அந்த இறப்புக்கு பின்னதாக அவருடைய நிலைமையை பாருங்கள், அவருடைய பின் நிலைமையை பாருங்கள். ஒரு பிச்சைக்காரனை போல ஒரு சொட்டு தண்ணீருக்கு கெஞ்சுகிறார்.
ஆங்கிலத்தில் சொல்லுவோம் அப்சைட் டவுன், தலைகீழாக மாறுவது. இந்த செல்வந்தருடைய வாழ்க்கையினுடைய முன்னிலைமை சொகுசாக இருந்தது, ஆனால் பின்னிலைமை சோகமாய் மாறினது. அன்பான சகோதர சகோதரிகளே, இவருடைய வாழ்க்கை நமக்கும் கூட ஒரு பாடமாக அமைகிறது. இரண்டாவதாக நான் சொன்னேன், சோகமும் சொகுசும். நாம் திருமறையை படிக்கும்போது எத்தனையோ பேருடைய வாழ்க்கையிலே சோகம் இருந்தது. ஆனால் அந்த சோகம் பின்னால் அது சொகுசாக மாறினது என்பதையும் நாம் படிக்கின்றோம். இதே லூக்கா பதினாறாம் அதிகாரத்தில் லாசரு என்ற ஒருவர், அவர் மிகுந்த ஏழை, அந்த செல்வந்தருடைய வாசற்படியிலே அமர்ந்து செல்வந்தருடைய அந்த டைனிங் டேபிள், சாப்பிடும் மேசையிலிருந்து கீழே விழுகிற துணிக்கைகளை பெற்று அதன் மூலமாக தன்னுடைய பசியை ஆற்ற காத்திருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் பண ரீதியாக, பொருளாதார ரீதியாக மிகுந்த ஏழ்மை நிலையில் இருந்தார். அவருடைய உடல்நிலையை பார்க்கும்போதும் உடல் முழுவதும் பருக்கள், நாய்கள் வந்து அதை நக்கின என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இங்கே லாசருடைய முன்னிலைமை சோகமாக இருந்தது. ஆனால் அவருடைய பின்னிலைமையை பாருங்கள். மரணத்துக்கு பின்னதாக அவர் ஆபிரகாமின் மடியிலே கொண்டு போய் விடப்படுகிறார். ஆபிரகாமின் மடி என்பது மோட்ச வாழ்வுக்கு இணையாக சொல்லப்படுகின்ற ஒன்று. எனவே லாசரு இந்த உலக வாழ்க்கையில் வாழும்போது அவருடைய முன்னிலைமை, உலக வாழ்க்கை சோகம் நிறைந்ததாக இருந்தது. நியாயமாக சொன்னால் சோகத்திலேயே இருந்து அவர் மரித்தார் என்று சொல்லி கூட சொல்லலாம். ஆனால் மரித்த பின் அவருடைய பின்னிலைமை சொகுசான ஒரு வாழ்க்கையாக ஆபிரகாமின் மடியிலே அமரக்கூடிய ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை அவர் பெற்றிருந்தார் என்பதை நாம் படிக்கின்றோம். இங்கேயும் கூட மனித வாழ்க்கை ஒரு காலகட்டத்திலே சோகமாக இருக்கலாம், ஆனால் அது சொகுசாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை இந்த செயல், இந்த செய்தி நமக்கு சொல்கின்றது. மூன்றாவதாக நான் சொன்ன தலைப்பு சொகுசும் மா சொகுசும். அன்பான சகோதர சகோதரிகளே, யோபுவினுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். அந்த யோபு முதலாம் அதிகாரத்திலே குறிப்பாக மூன்றாம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், அவர் அந்த கிழக்கத்திய நாடுகளிலே இருந்த எல்லாரை காட்டிலும் மிகச்சிறந்தவராக இருந்தார். அவரிடத்தில் ஆயிரக்கணக்கான ஆடுகளும் ஒட்டகங்களும் இருந்தன என்று நாம் படிக்கின்றோம். வசதி மிக்கவர், செல்வந்தர், கர்த்தருக்கு பயப்படக்கூடியவர், அதைவிட எல்லோராலும் மதிக்கப்பட்ட ஒரு மாமனிதர். அவருடைய முன் நிலைமை மிக அருமையான ஒரு நிலைமை, சொகுசான ஒரு நிலைமை. ஆனால் அவரை சாத்தான் சோதித்தான் என்பதை நாம் படிக்கின்றோம். சோதனை என்றால் சாதாரண சோதனை அல்ல. ஒரே நாளில் அவருடைய பத்து பிள்ளைகள் மரித்து போனார்கள். ஒரே நாளில் அவருக்கு இருந்த மிருக ஜீவன்கள் எல்லாம் மரித்து போயின. அந்த மிருக ஜீவன்களை அல்லது யோபினுடைய காரியங்கள் எல்லாம் கவனித்த அவருடைய பணியாட்கள் அத்தனை பேரும் மரித்து போனார்கள். இதெல்லாம் ஒரே நாளிலே. அதோடு கூட சுகத்தோடு வாழ்ந்த யோபுவுக்கு உடல் முழுவதும் பருக்கள், உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பருக்கள். இப்படிப்பட்ட நிலையிலே யோபு சோதிக்கப்பட்டார். சோதிக்கப்பட்ட பின்னதாக அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? நான் சொன்னேன், அவருடைய ஆரம்ப வாழ்க்கை சொகுசாக இருந்தது. ஆனால் அவருடைய பின்னால் பார்ப்போம் என்றால், இந்த சோதனைக்கு பின்னதாக அவருடைய வாழ்க்கை இன்னும் மிகச்சிறந்த சொகுசான ஒரு வாழ்க்கையாக மாறினது. அதனால தான் அந்த தலைப்பாக சொன்னேன், சொகுசும் மா சொகுசும். கடவுள் யோபுவை ரெண்டத்தனையாய் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி யோபுவினுடைய புத்தகத்திலே நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் பனிரெண்டாம் வசனங்களிலே படிக்கிறோம். அருமையான சகோதர சகோதரியே, இதுவும் மனித வாழ்க்கையிலே நடக்கின்ற ஒன்று. எனவே மனித வாழ்க்கையிலே சொகுசு சோகமாகலாம், சோகம் சொகுசாகலாம், அல்லது சொகுசு இன்னும் உயர்ந்த சிறந்த சொகுசாக மாறலாம். இது எப்படி நடக்கும் என்று சொல்லி நாம் யோசித்தால், நீங்களும் நானும் கர்த்தரை சார்ந்து வாழும்போது உண்மையாகவே நம்முடைய சோகங்கள் சொகுசாக மாறும். நாம் கர்த்தரை விட்டு வாழும்போது நம்முடைய சொகுசு சோகமாக மாறும். நாம் கர்த்தரை உறுதியாக பற்றி வாழும்போது சொகுசாக வாழ்கிற நாம் இன்னும் உயர்ந்த சொகுசான நிலைக்கு உயர்த்தப்படுவோம் என்பதும் இந்த மூன்று பேருடைய வாழ்க்கையிலே நாம் கற்றுக்கொள்கிறோம். இந்த மூன்று தலைப்புகளும் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றன. எனவே அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவருடைய இரக்கத்தினாலே இந்த உலக வாழ்க்கையை நாம் பெற்றிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று நாம் சிந்தித்து பார்ப்போம். அது சொகுசாக இருக்கிறதா? அந்த சொகுசான வாழ்க்கை இன்னும் உயர்ந்த சொகுசான நிலைக்கு உயர்த்தப்படுமா அல்லது சோகமான நிலைக்கு போய்விடுமா? இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையை நாம் பார்ப்போம் என்றால் வாழ்க்கையினுடைய முன்னிலைமை ஆரம்பம் மிக அருமையாக இருக்கிறது. ஆனால் அவருடைய பின்னிலைமையை பார்க்கும்போது மிக பரிதாபமாக இருக்கிறது. காரணம், அவர்களுடைய வழக்க பழக்கங்கள், அவருடைய தீய பழக்கங்கள், கர்த்தரை விட்டு விலகி வாழ்கின்ற அந்த நிலை, அந்த நிலை இருக்கும்போது நிச்சயமாக சொகுசான நிலை சோகமான நிலையாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அது இப்போதும் பலருடைய வாழ்க்கையிலே நடந்திருக்கிறது, நிச்சயமாக நடக்கும். தீய பழக்கங்கள் உள்ள வாழ்க்கை, கர்த்தரை விட்டு விலகி வாழ்கிற வாழ்க்கை சொகுசாக ஆரம்பத்தில் இருந்தாலும் அது சோகமாக மாறும். அதே போன்று சோகமாக இருக்கிற வாழ்க்கை, அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழும்போது நாம் கர்த்தரை பற்றி கொள்ளும்போது அது சொகுசான ஒரு வாழ்க்கையாக மாறும். யோசேப்பு உண்மையாகவே அவருடைய ஆரம்பம், அவருடைய முன்னிலைமை சோகமான ஒன்று. பத்து சகோதரர்கள் சேர்ந்து யோசேப்பை குழிக்குள் போட்டார்கள், விற்று போட்டார்கள். யோசேப்பு அதிகமான கஷ்டத்தை அனுபவித்தார். அவர் சிறைச்சாலையை சந்தித்து அங்கே சிறையிலே அடைக்கப்பட்டார். இப்படியெல்லாம் பலவிதமான இன்னல்களுக்குள்ளாக யோசேப்பு இருந்தார். அவருடைய முன்னிலைமை சோகமாக இருந்தது. ஆனால் அவருடைய பின்னிலைமையை நாம் பார்ப்போம் என்றால், ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரத்தில் நாற்பத்தி ஓராம் வசனத்திலிருந்து நாம் பார்ப்போம் என்றால், அவர் பார்வோனுக்கு அடுத்த நிலைக்கு உயர்த்தப்படுகிறார்.
பார்வோனுடைய அந்த பொறுப்பு முழுவதையும் யோசேப்புக்கு அவர் கொடுக்கிறார். முழு எகிப்தையும் ஆண்டு கொள்ளுகிற, கண்காணிக்கின்ற அந்த பெரிய பொறுப்பை எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் யோசேப்புக்கு கொடுக்கிறார். இங்கே யோசேப்பினுடைய ஆரம்பம் அது சோகமாக இருந்தது. ஆனால் நாம் வேத புத்தகத்தை படிக்கும்போது கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார் என்று சொல்லி படிக்கின்றோம். அப்படி என்றால் யோசேப்பு கர்த்தரோடு இருந்தார். கர்த்தரோடு இருந்ததினாலே யோசேப்பினுடைய சோகமான வாழ்க்கை சொகுசான வாழ்க்கையாக அது மாறினது. எனவே நமக்கு கிடைக்கிற அருமையான ஒரு செய்தி, யாரெல்லாம் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்கிறார்களோ, கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து பாவத்தை விட்டு ஓடி விலகி வாழ்கிறார்களோ, அவர்களெல்லாம் ஆரம்பம் சோகமாக இருந்தாலும் அவருடைய பின்னிலைமை சொகுசாக மாறும் என்பதற்கு யோசேப்பு நமக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கிறார். மூன்றாவதாக நான் சொன்னது சொகுசும் மா சொகுசும். யோபு கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்தவர். யோபுடைய முதலாம் அதிகாரம் முதல் வசனத்தில் அவர் நீதிமான், கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தவர், பாவத்தை வெறுத்தவர் என்றெல்லாம் படிக்கின்றான். இந்த ஐந்தாம் வசனத்தை நான் படிக்கும்போது யோபு மட்டும் பரிசுத்தவானாய் இருக்க நினைக்கவில்லை. அவர் பெற்றெடுத்த அவருடைய மகன்கள் ஏழு மகன்களையும் ஒவ்வொரு நாளும் அழைத்து, ஒருவேளை அவர்கள் கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்திருக்கலாம், தங்களுடைய இதயத்திலே கர்த்தரை குறித்து அவர்கள் வித்தியாசமான எண்ணத்தை கொண்டிருக்கலாம் என்று சொல்லி நினைத்து ஒவ்வொரு நாளும் தன்னுடைய மகன்கள் அனைவரையும் அழைத்து கர்த்தருக்கு பலி செலுத்தினார் என்று சொல்லி பாவ மன்னிப்பை அவர்களுக்கு பெற்றுத்தர நினைத்தார் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். அப்படி என்றால் யோபு அவர் சொகுசான வாழ்க்கையிலே வாழ்ந்தார். எப்போ? கர்த்தரோடு இருந்தபோது, கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தபோது. இடையிலே சாத்தான் அவரை சோதித்தாலும் கூட, பல வகையான சோதனையால் யோபுவை சோதித்தாலும் கூட கர்த்தர் யோபுவை கைவிடவில்லை. ஏன் யோபு கைவிட கர்த்தரையே கைவிடவில்லை? யோபுவினுடைய புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், கர்த்தர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் விசுவாசமாய் இருப்பேன் என்று சொல்லி அந்த இன்னல்கள் மத்தியிலேயும் அந்த இழப்புகள் மத்தியிலேயும் கர்த்தர் பேரிலே யோபு விசுவாசமாயிருந்தார்.
இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் படிக்கும்போது, கர்த்தர் இப்போது என்னை சோதித்துக் கொண்டிருக்கிறார், இந்த சோதனைக்கு பின்னதாக அவர் என்னை பொன்னாக விளங்கச் செய்வார் என்ற ஆழமான நம்பிக்கை அவருக்கு இருந்தது. கர்த்தரை கைவிடாத ஒரு அருமையான ஆண்டவருடைய அடியார் யோபு. அப்படிப்பட்டவரை கர்த்தரும் கைவிடவில்லை. அவருடைய முன்னிலைமை சொகுசாக இருந்தது. கர்த்தரை கைவிடாமல் கர்த்தரை பற்றி கொண்டிருந்த யோபு அவருடைய பின்னிலைமை மிகப்பெரிய சொகுசாக மாறினது. எனவே அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் இந்த உலக வாழ்க்கையை பெற்றிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொல்லி நாம் சிந்திப்போம். சொகுசான வாழ்க்கையை சோகமாக மாற விடாமல், சோகமான வாழ்க்கையை சொகுசாக மாற நாம் விரும்புவோம். சொகுசாக இருந்தால் இன்னும் மேலான சொகுசுக்கு நாம் உயர்த்தப்பட ஆண்டவரை பற்றி பிடிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.